80s 90ஸ்ல வந்த சாங்ஸ்க்கும் இப்போ வர சாங்ஸ்க்கும் நிறையவே டிஃபரன்ஸ் இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த டிஃபரன்ஸை மக்கள் எப்படி பாக்குறாங்கன்றத மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த பாட்டு நல்லா இருக்கா இல்ல இப்போ வர பாட்டு நல்லா இருக்கான்னு மக்கள் என்ன சொல்றாங்கன்னு வாங்க தெரிஞ்சுக்கலாம். இது பாட்டி, அந்த காலத்து பாட்டு நல்லா இருக்கா இல்ல இப்போ வர பாட்டுல நல்லா இருக்கா?
இப்போ வர பாட்டு நல்லா இல்லைம்மா, வாயிலே நோயில. அப்போ பாட்டெல்லாம் சூப்பராக இருக்குது. இன்னும் பாட்டு கேட்டுக்கினே இருக்கலாமான்னு தோணும்.
அவ்வளவு அர்த்தம் இருக்கும்ன்றீங்களா அந்த பாட்டுலலாம்?
அவ்வளோ அர்த்தம் இருக்குமா. பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், கேட்டா அதெல்லாம் அந்த பாட்டுக்கெல்லாம் எப்படிக்கிற? ஆ,
இப்போ வர பாட்டுலாம் அந்த அளவுக்கு இல்லைன்றீங்களா?
வாயிலே வரல, வாயிலே வரல அந்த பாட்டுங்கெல்லாம். இப்போ வந்த பாட்டு என்னம்மா வருது? வரதில்லை. அப்போ ஆ ஆ
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இந்த அந்த காலத்துல வந்த பாட்டுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு?
எனக்கு இந்த பார்த்தா பசுமரம், அப்புறம் எம்ஜிஆர் பாட்டு, இதெல்லாம் பிடிக்கும். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், அதெல்லாம் அந்த பாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் பாட்டு பாடுவேன். அப்புறம் நினைச்சேன் வந்தால் 100 வயசு, அந்த பாட்டு
அந்த பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
அதெல்லாம் பிடிக்கும். அந்த பாட்டெலாம் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி சிவாஜி பாட்டுங்களும் கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கும் எனக்கு. ம்.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எதனா ஒண்ணு பாடுறீங்களா?
பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், கேட்டா விறகு காகுமா, ஞான தங்கமே நீ இருந்தால் கண்ணியம் நெஞ்சுமா, கட்டழகு மேனியப்பார் பொட்டம் பூவுமா, நீட்டு கட்டையிலே படுத்து விட்டால் காசு காகுமா, வட்டமிடும் ஆலையப்பார் வாட்டம் சாட்டுமா, வட்டமிடும் ஆலையப்பார் வாட்டம் சாட்டுமா, கூனி இங்க வளைஞ்சி விட்டால் உடம்பு எந்த நாட்டம் போடுமா. ஆ பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், கேட்ட விறகு காக்குமா, ஞான தங்கமே நீ இருந்தால் கனியும் நெஞ்சுமா, கட்டழகு மேனியப்பார் பொட்டும் பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசு காகுமா, வட்டமிடும் ஆலையப்பார் வாட்டம் சாட்டுமா, வட்டமிடும் ஆலையப்பார் வாட்டம் சாட்டுமா, கூனி இங்க வளைஞ்சி விட்டால் உடம்பு எந்த நாட்டம் போடுமா, பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், கேட்டா விறகு காகுமா, ஞான தங்கமே நீ இருந்தால் கனியும் நெஞ்சுமா. 10 புள்ள பெத்த பிறகு 8 மாசமா, பாவி மக எந்த நாளும் கர்ப்பவேசமா, 10 புள்ள பெத்த பிறகு 8 மாசமா, பாவி மக எந்த நாளும் கர்ப்பவேசமா. அது ஒன்று. அப்புறம் கிட்ட விதை விதைச்சி
இந்த மாதிரி பாட்டுலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். நான் பாட்டு பாடுவேன்.
இவ்வளவு ஞாபகம் வச்சு பாருங்க. ரொம்ப நிறைய பாட்டு கேட்பீங்களா நீங்க?
கேட்பேன் கேட்பேன். பழைய பாட்டு தான் கேட்பேன், புது பாட்டெலாம் கேட்க மாட்டேன். டக்கடா டக்கடா டக்கடான்னுவாங்க, அது நம்ம வாயிலே நோயாது.
உங்க டைம்ல
இதெல்லாம் ஆ
இதெல்லாம் மைல்டா இருக்கும், நல்லா.
சூப்பர் பாட்டி, Thank you பாட்டி.
ஆ. ஆ.
உங்க பேரு?
சாந்தி.
சாந்தியா? சூப்பர் பாட்டி.
எனக்கு ஜானகி அம்மா சாங்ஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிழல்கள் படத்துல வந்து தூரத்தில் நான் கண்ட உன்முகம் அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். ஆனா அது ஃபேமஸே ஆகல. ஆனா அது விருது வாங்கின பாட்டு.
அதுல எதனா இப்படி ஒரு அர்த்தம் இருக்கா அந்த பாட்டுல அப்படின்னு எதனா இருக்கா?
அது வந்து லவ் சாங் மாதிரி வரும். ஆனா அது வந்து கிருஷ்ணரை பத்தி பாடுற பாட்டு. அது யாருக்கும் புரியாது. அது ஒரு லவ் சாங்கா தான் எல்லாருக்குமே தெரியும். அது கிருஷ்ணரை வந்து மீன் பண்ணி பாடுற பாட்டு. தூரத்தில் நான் கண்ட உன் முகம்.
பாடு.
போதுமா?
அப்படியா?
கூச்சமா இருக்கு.
பழைய பாட்டுகளில் வந்து பட்டுக்கோட்டையார் இருக்கார் இல்லையா, அவர் அந்த மீன் துள்ளி விளையாடுறத விட ஒரு என்ன வரியாக சொல்லியிருக்கிறாரு. துள்ளி விளையாடும் மீனே கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு நீ குழம்பு சட்டிக்குள்ளே போய் துள்ள போகிற அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி உங்களுக்கு இயற்கையாக உள்ளதை பார்த்துட்டு அதனுடைய இதையும் எதிர்முறையும் பார்த்துட்டு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. பட்டுக்கோட்டையார் பாடல்கள்லாம் ரொம்ப, அது எம்ஜிஆருடைய பாடல்கள்லாம் கேட்டிங்கனாக்க பட்டையார் ரொம்ப நல்ல, அதாவது ரிப்பீட்டடாக நம்ம படிக்க வேண்டிய பாடல்களாகும் அது. இப்பொழுது வாலியும் நல்லா கஷ்டப்பட்டு நல்லா இதுவும் எழுதியிருக்கிறாரு. கண்ணதாசன் அவருக்கு கொடுத்துருக்குது. அது இல்லாமல் அவருக்கு வந்து நிறைய என்ன சொல்கிறது, ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருந்ததுனால அவருடைய இது ரொம்ப டாப் ஆயிடுச்சு. அவர் பெயர் வாங்கிட்டார்.
இப்போ நிறைய பாட்டு வந்து நல்லா ரொம்ப அழகான அர்த்தத்தோட இருக்கும்ல சார். ஆனா வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி பாட்டு எதனா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு?
அதான் நான் சொல்லிட்டேன், எனக்கு 78 வயசு ஆகுமா. இப்பொழுதுல நான் டிவியில் நியூஸ் மாத்திரம் தான் பார்க்குறேன். வேறு இதில் இது எதுவுமே கிடையாது. ஹிந்தி பாட்டில் வந்து இவருடைய பாடல்கள்லாம் நிறையா இருக்குது, அர்த்தமுள்ள பாடல்கள். நம்ம ரபி முகமது ரபி, இங்கே நம்ம சவுந்தரராஜன் சுஷீலாம்மா பாடல்களும் நல்ல இதெல்லாம் இருக்குது. கேட்குறதுக்கும் எப்போ கேட்டாலும் நல்லா இருக்குது, அர்த்தமாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. அதுபோல் அங்கே வந்து உங்களுக்கு ரஃபி சார் தான். ரஃபி சாரினுடைய இதுலனாக்க என்ன கூட்டம், என்ன இது.
நான் வந்து எங்கள் காரில் வந்து ஃபுல் டைம் இந்த 80s 90s அந்த சாங்ஸ் தான் போகும். இப்போ வர பாட்டு வந்தாலே எனக்கு கேட்க மனசு வராது. ஏன்னா அவனுக்கு ஒன்றுமே புரியலை, வெறும் ஏதோ மியூசிக் எல்லாம் போட்டு அதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த பழைய சாங்ஸ் எல்லாம் கேட்டிங்கன்னா நல்லா அந்த அதை கேட்குறதுக்கு ஒரு இன்பம் இருக்கும். நம்ம பாட்டு கேட்குற மாதிரி இருக்கும்.
அர்த்தம் இருக்கும் சொல்றீங்க.
ஆமாம், அர்த்தம் இருக்கும். அது மியூசிக்காக இருந்தாலும் சரி, அந்த லைன்ஸோட மீனிங்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம திரும்ப திரும்ப கேட்க வைக்கும். இப்போ இருக்கிற பாட்டு வந்து நம்ம ஒரு 2 செகண்ட்ஸு கூட நம்மளால் என்ன கேட்டிங்கன்னா அப்படி தான் சொல்லுவேன், கேட்க முடியாது.
சோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு என்ன இருக்கா?
நான் தமிழ் சாங் வந்து இந்த கேளடி கண்மணின்னு சொல்லி ஒரு சாங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் யூடியூப் பென்ட்ரைவ் கூட 3 பென்ட்ரைவ் வச்சுருக்கேன். எல்லாமே இளையராஜா சாங்ஸு, எஸ்பிபி சாங்ஸ் தான் இருக்கும்.
சரி, உங்களுக்கு எதனா ரொம்ப பிடிச்ச பாட்டு எதனா ஒரு ரெண்டு லைன் பாட முடியுமா?
ஐயோ, பாட்டெல்லாம் இல்லைங்க, பாட்டெல்லாம் வராதுங்க எனக்கு.
சும்மா ஒரு ரெண்டு லைன்.
ஆமாங்க.
ஸோ நம்ம பார்த்துட்டு போய் இப்போ என்னதான் ஏஐலாம் யூஸ் பண்ணி மியூசிக் போட்டாலுமே 2 மாசத்துக்கு மேலே அந்த பாட்டு ஞாபகம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நமக்கு இல்லைன்னு தான் சொல்லும். ஆனால் அந்த பாட்டிகள்லாம் பாருங்க, இன்னும் பழைய பாட்டு எவ்வளோ அழகா ஞாபகம் வச்சு ஃபுல்லாக பாடுறாங்க. ஏன்னா அது அந்த அளவுக்கு மனசுல பதிஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும்.